வணக்கம். ஆய்வுப் பணிக்கு மத்தியில் மதிய உணவு சாப்பிட திடீரென வண்டியை பெரம்பலூர் பாலக்கரைக்கு விட்ட முதலமைச்சர் ஸ்டாலின்.
அப்படி
அப்படி மதிய உணவிற்கு பெரம்பலூர் பாலக்கரை சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கு சென்று மதிய உணவு சாப்பிட்டார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தான்
அறிவித்த திட்டங்கள் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை ஆராய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார்.
அந்த
வகையில் ஏற்கனவே சென்ற வாரம் கோவை மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆய்வுப் பணி மேற்கொண்டார்.
இந்த நிலையில்
இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெரம்பலூர் மற்றும் அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் ஆய்வுப் பணியை மேற்கொண்டார்.
இதற்காக
நேற்று இரவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்திற்கு வந்தார்.
பின்னர்
நேற்று இரவு அங்குள்ள பயணிகள் விடுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தங்கினார்.
இதனைத் தொடர்ந்து
இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள மகிமைபுரத்தில் உள்ள புதிய சிப்காட் தொழிற்பேட்டையில் சுமார் நூற்று முப்பது ஏக்கரில் ரூபாய் ஆயிரம் கோடி முதலீட்டில் பதினைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் தைவான் நாட்டைச் சேர்ந்த டின்சூஸ் குழுமத்தின் காலணி உற்பத்தி தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார்.
ரூபாய் பின்னர்
காலை பத்தரை மணி அளவில் திருமானூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வாரணவாசி ஊராட்சி அங்கன்வாடி மையம் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதி செய்கின்ற திட்டத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தினை தொடங்கி வைத்து ஊட்டச்சத்து குறைபாடுடைய குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்கினார்.
ஊட்டச்சத்தை அப்போது
அங்கு வந்த குழந்தைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தூக்கி கொஞ்சி விளையாடினார்.
பின்னர்
காலை பதினொன்றரை மணி அளவில் அரியலூர் செந்துறை சாலையில் உள்ள கொல்லாபுரத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் மாவட்டத்தில் இருபத்தி ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டி ஐம்பத்தி ஒரு முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் பத்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார்.
அரியலூர் இதேபோல்
பெரம்பலூர் மாவட்டத்திலும் இருபத்தி ஏழு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி நானூற்றி ஐம்பத்தி ஆறு முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒரு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார்.
இதையடுத்து
மதிய உணவு சாப்பிட இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெரம்பலூர் பாலக்கரைக்கு வண்டியை விட்டார்.
அதாவது
பெரம்பலூர் பாலக்கரை சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்குள்ள மாவட்ட திமுக அலுவலகத்திலேயே மதிய உணவு சாப்பிட்டார்.
முதலமைச்சர்
மு க ஸ்டாலின் அவர்களோடு சேர்ந்து முக்கிய நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களும் மதிய உணவு சாப்பிட்டனர்.
பின்னர்
இன்று பிற்பகல் அங்கேயே சிறிது நேரம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஓய்வெடுத்தார்.
பொதுவாக
பெரும்பாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதுபோன்று வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது மாவட்டங்களில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகையில் தங்கிதான் ஓய்வெடுப்பார்.
அந்தந்த
மேலும் சாப்பாட்டு வேலையையும் முடித்துக் கொள்வார்.
அங்கேயே
ஒருவேளை வேறு மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் மாவட்டங்களில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகை சென்று மதிய உணவை சாப்பிடுவார்.
அந்த ஆனால்
இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக அலுவலகத்திற்கு சென்று அங்கு மதிய உணவு சாப்பிட்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
மேலும்
அங்கே சிறிது நேரம் ஓய்வெடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதன் பின்னர் இன்று மாலை நான்கு முப்பது மணி அளவில் நான்கு ரோடு அருகே அரியலூர் சாலையில் உள்ள பூமணம் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற திமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றார்.
பெரம்பலூர் தொடர்ந்து.
தொடர்ந்து இன்று மாலை ஆறு மணி அளவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கார் மூலம் திருச்சி விமான நிலையம் சென்று அங்கிருந்து மீண்டும் சென்னை புறப்பட்டுச் சென்றார்.
சற்றும்.
சற்றும் ஓய்வில்லாமல் தொடர்ந்து மக்கள் பணியாற்றி வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.